ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, சில அதிசயத்தை நடத்த இந்த varahi வந்திருக்கும் போது நடப்பதை பற்றி உன் மனதில் பதற்றம் அடையாதே. எந்த ஒரு நிலையிடம் என் நிலை மாறாது. என் குழந்தையே, நான் உன்னை காண விஷயத்தில் வெற்றியை தரத்தான் போகிறேன். இதனால் வரையிலும் நீ ஒருவரை தேடிக்கொண்டிருந்தாய். எப்படியாவது இவரை சந்திக்க மாட்டோமா என்று நினைத்து கொண்டிருந்த அப்படிப்பட்ட ஒருவரை சந்திக்க வைப்பதற்கு உன் வலியை மறந்து நீ சிறப்பான வாழ்க்கையை வாழ்வதற்குத்தான் இப்பொழுது எல்லாம் முன்னோட்டத்தையும் உனக்கு அறிவித்து விட்டேன். இந்த varahiயை நம்பி வழிவந்து விட்ட பிறகு அது கிடைக்குமா, இது கிடைக்குமா, அது வருமா, இது வருமா என்ற கேள்விகளுக்கெல்லாம் பதிலே இல்லை. வரும் என்று சொன்னால் அது வரும் தான். அதுக்கு மாற்று கருத்தும் இல்லாமல் நீ என்னை முழுமையாக நம்பினால் மட்டும்தான் உனக்கு வேண்டியது வேண்டியவாறே நடக்கும். நீயோ ஒரு நுழைவுக்காக காத்து கொண்டிருக்கின்றாய். உன் முடிவை சொல்லிவிட்டாய். இப்பொழுது உன் மனதில் பட்டாம்பூச்சி பறப்பது போல் மனம் பதறிக்கொண்டே இருக்கின்றது. நல்ல விஷயத்தையும் எப்படி இங்கே சொல்லப் போகிறாய் என்று உன் மனம் அங்கு பதற்றப்படுகிறது. என்னால் அறிய முடிகிறது. உன் வாழ்க்கையை நான் முடிவு பண்ணியிருக்கும் பொழுது நீ எதற்காக அங்கு மனம் மாறி நினைக்கின்றாய்? இப்படித்தான் யாருக்குமே நடப்பதில்லை, என் வாழ்க்கையில் நடப்பது சத்தியமாய் நின்று கேட்கிறாய். யார் சொன்னது? உன் வாழ்க்கை நடப்பதற்கான அத்தனை விஷயத்திற்கும் நான் உறுதுணையாகவும் தெளிவாகவும் இருந்து கொண்டிருக்கும் பொழுது உன் மனதில் நீயாகவே பதற்றப்பட வைக்காதே. ஒளியால் அடித்து கொண்டிருக்கும் பொழுது சிறு வலியை தாங்கிக் கொண்டு தான் ஆக வேண்டும். புலி அடித்தால் மட்டும்தான் சிலையின் சிற்பத்தை நாம் செதுக்க முடியும். அப்போதுதான் அழகான உருவம் அங்கே பெறும் அல்லவா? அதுபோலத்தான் நீயும் இங்கு வலியாலும் வேதனையாலும் செதுக்கிக் கொண்டிருக்கிறாய். உன் மனம் துயரத்தில் இருக்கும்போது கூட இந்த varahi என்னை உன் அருகில் தான் இருந்து கொண்டிருக்கின்றேன் என்பதனை நீ உணர்ந்து கொள்ளும் நேரம் வந்துவிட்டது. துக்கத்தையும் சோதனைகளையும் தாண்டி வந்த வேதனைகளை படைக்கும் நல்ல நேரத்தில் நெருங்கிவிட்டார்கள். எப்படியெல்லாம் உனக்கானது உன்னிடத்தில் வந்து சேரக்கூடாது என்று போகிறவர்கள் வருகிறவர்களும் உனக்கான சூழ்ச்சி வலையை எப்படியாவது நீக்கிவிட்டு விடலாம், அதில் நீ அங்கு தரைமட்டமாக மாறிவிடுவாய் என்று எண்ணிக்கொண்டிருந்தார்கள். ஆனால் இந்த varahi உன் அருகில் இருக்கும் பொழுது, இந்த தாயானவள் உன் அருகில் இருக்கும் பொழுது உனக்கு கெடுதலை நான் அனுமதித்து விடுவேனா? எல்லா இலைகளையும் என் குழந்தைகள் தாண்டி வர வேண்டும் என்பதற்காகத்தான் சின்ன சின்ன விஷயத்தை நான் அனுமதித்தேன். எப்படி கீழே இறங்கி வருந்துவது என்று கொண்டே இருக்கின்றதோ அதுபோலத்தான் உன் நம்பிக்கையும் நீ இழந்து கொண்டிருக்கின்றாயோ என்று நடக்கின்ற விஷயத்தை நினைத்ததெல்லாம் நீ வருத்தப்படாதே. இதை கடந்து வருகின்ற சூழ்நிலையில் யாருமே எதிர்பாராத பெரும் மகிழ்ச்சி உன்னை தாண்டி வரத்தான் போகிறது என்பதனை நீ பார்க்கத்தான் போகிறாய்.
எவ்வளவு சோகம், எவ்வளவு கஷ்டம், எவ்வளவு கவலை என்று அத்தனையும் நீ மனதோடு வைத்துக்கொண்டு உனக்காக வாழ்க்கையை நீ அங்கு இழந்து விடாதே. எந்த விஷயத்தில் கவனத்தை செலுத்த முடியுமோ, எந்த விஷயம் இப்பொழுது உன் வாழ்க்கையில் அடுத்த நிலை எடுத்துச் செல்கிறதோ அந்த விஷயத்தில் தெளிவாகவும் உறுதியாகவும் வெற்றிக்காக அங்கு நான் செய்யாதது ஒன்றுமே கிடையாது. ஏனென்றால் என் நெஞ்சாய் என் குழந்தை கேட்டது. அப்படி இருக்கும் பொழுது நீயாகவே இருப்பதை மட்டும் எந்த நேரத்திலும் விட்டுவிடாதே. மற்றவர்கள் எதை வேண்டுமானாலும் செய்யலாம். நீ அப்படி செய், இப்படி செய், உனக்கு நேரம் அப்படி, உனக்கு நேரம் இப்படி, உனக்கு நேரம் சரியில்லை, இது இல்லை அது இல்லை என்றெல்லாம் சொல்வார்கள். ஆனால் ஒன்றை மட்டும் தெளிவாக புரிந்து கொள். நீ இந்த நேரத்தில் ஏறித்தான் உனக்கான விஷயம் நடக்க வேண்டும் என்று நினைத்தால் அதில் ஏறுவதற்கும் தயக்கம் காட்டாதே. மாறாத அதை முந்தி சென்று விடுமோ, இது முந்தி சென்று விடுமோ என்று நினைத்து நீ அந்த பேருந்தை வழியை மாற்றிக்கொண்டே இருக்காதே. நீ எடுத்துக்கொண்ட பாதையில் உறுதியாகவும் தெளிவாகவும் இருக்கும்போது அந்த பேருந்தானது சரியாக நிலையாகத்தான் நிறுத்தப் போகிறது. நீ செய்யும் விஷயமும் நீ செய்கின்ற முயற்சியும் தெளிவாக இருக்குமாயினானும் நீ எதற்காக பயப்படுகிறாய்? அனைத்தும் உனக்குள் இருக்கும். உனக்கான வெற்றியை தருவது இந்த வராகியானவள் இருக்கும்போது இனி எல்லா விஷயத்திலும் உனக்கு நல்லதை நான் நடத்தப் போகின்றேன். உன் வாழ்க்கையை நாம் என்னதான் உண்மையாகவும் நேர்மையாகவும் வாழ்ந்தாலும் சில சமயத்தில் உண்மை என்னவென்று உலகம் உணர்ந்து கொள்வதற்கு முன்னதாக இங்கு பொய்கள் மட்டும்தான் இருந்து கொண்டிருக்கின்றதோ என்று எண்ணிக்கொள்ள வேண்டாம். ஒவ்வொரு விஷயத்தையும் நீ செயல்படுத்தும் போதும் பார்த்து பார்த்து செயல்படுத்தி கொண்டே எதையும் எதிர்பார்த்து காத்திருக்காமல் உன் பாதையில் அயராது ஓடிக்கொண்டே இரு. கடிகாரத்தை போல நேர்மையான நேரான விஷயங்கள் நேர்மை தவறாமல் இருந்து கொண்டிருக்கும் போது, வெற்றியின் பக்கம் நீ இருந்து கொண்டிருக்கும் போது இருட்டை கண்டெல்லாம் பயப்பட வேண்டாம். எல்லாவற்றையும் தாண்டி வருவதுதானே வாழ்க்கை. இதோ உனக்கான வெற்றியின் பயணத்தை தருவதற்குத்தான் வந்திருக்கின்றேன். நீ தேடிக்கொண்டிருப்பவரை உன்னை தேடி வரப்போகும் நிலையை உருவாக்கி உன் வாழ்க்கையின் சரியான இலக்கை அடைவதற்கான வெற்றியை தருவதற்கு வந்திருக்கும் போது நீ என்ன செய்தாலும் எது செய்தாலும் அத்தனையும் என் கண் பார்வையில்தான் நடந்து கொண்டிருக்கின்றது என்பதை மட்டும் நீ உணர்ந்து கொள். என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்று நீ இங்கு யோசித்துக் கொண்டிருக்காதே. என்ன முடிவை தருவானோ என்று நீ சந்தேகித்துக் கொண்டிருக்காதே. உன் அத்தனை விஷயத்திலும் நான் உனக்கான பாதையை தருவதற்குத்தான் வந்து கொண்டிருக்கின்றேன். என் குழந்தையே, நீ நான் தேர்ந்தெடுத்து செல்ல குழந்தை, நான் தேர்ந்தெடுத்த அப்படி இருக்கும் பொழுது உனக்கு வருவது எல்லாம் இனி வெற்றியாகத்தான் நடக்கப் போகின்றது. வருகின்ற விஷயத்தை நினைத்து எல்லாம் உன் மனதில் பதற்றம் அடைய வேண்டாம். உன் துணிச்சல் உனக்குள்ளே இருக்கும்போது உன்னை வழிநடத்தி செல்ல இந்த varahi இருக்கும் பொழுது வெற்றியின் பாதையை தான் எனக்கு தருவாள் என்பதனை உனக்கு உணர்ந்து தோல்வியின் பாதையில் நீ இங்கு இருந்து கொண்டிருக்கின்றோமோ என்று நினைக்க வேண்டாம். தோல்வியை தவிர்த்துவிட முயற்சி செய்து கொண்டே இரு, வெற்றியும் அங்கு அமைந்து கொண்டிருக்கின்றது. நீ இந்த கஷ்டத்தையும் கவலையும் கடந்து வந்து தான் ஆக வேண்டும். இது காலத்தின் கட்டாயம். இந்த விதியின் பிடியிலிருந்து உன்னை நான் தப்பிக்க விட்டு விடுவேனா? ஆனால் நீயோ கொஞ்சம் பொறுமை கொள். இந்த varahi தாய் நான் உன் அருகில் இருந்து உன்னை வழிநடத்துவது உனக்கான வாழ்க்கையை செதுக்குவதற்குத்தான். இன்று முதல் நம்பிக்கை கொள். நீயோ விழுந்து விட்டேனே விழுந்து விட்டேனே என்றெல்லாம் நினைக்க வேண்டாம். என் காலடி இப்பொழுது என் தாய் மடியில் தான் அமர்ந்து கொண்டிருக்கின்றது என்று நீ என் நினைவில் வைத்துக்கொள். எப்படி என் குழந்தைக்கு விழுவது தன் தாய் மடியில் இருந்தும் கவனித்து கொண்டே இருப்பாளோ? நிச்சயமாக இல்லை. என் குழந்தை, உன்னை காப்பாற்றுவதற்கு என்னை தவிர இங்கு வேறு யாராலும் முடியாது. நீ என்னை அழைத்தாலும் சரி, அழைக்காவிட்டாலும் சரி, உனக்கான வாழ்க்கையை சரி பண்ணுவதற்கு இங்கு varahi நான் வந்து விட்டேன். மனதில் பட்ட கஷ்டத்தை எல்லாம் நீ என்னிடம் சொல்லி மட்டுமே புலம்பிக் கொண்டு இரு. பார்ப்பவர்களிடம் இருந்தார்கள் தேடிக்கொண்டிருக்காதே. அவர்களும் உன்னிடம் ஆறுதல் சொல்கின்றனர். நான் இல்லை என்று சொல்வதில்லை. ஆனால் சற்று தொலைவிலே அவர்களை விட்டு நீ கடந்து வந்து விட்ட பிறகு அவர்கள் உன்னை அங்கு எப்படியெல்லாம் கேலியும் வசைப்பாடியும் அழகு பார்த்து கொண்டிருக்கிறார்கள் என்று எனக்கு மட்டும்தான் தெரியும். நீ செய்த செய்கைக்கெல்லாம் அவரும் அங்கு செய்து கொண்டிருக்கின்றார். நீ சொல்கின்ற சொல்லெல்லாம் அப்படியே சொல்லிக் கொண்டிருக்கின்றார். இனி அதுதான் உனக்கு தேவையில்லை என்று சொல்லிவிட்டேனே. என்னை மனம் கலங்கவே கலங்காதே. நடப்பதை பார்த்து இனி என்னாலும் களை கட்டப் போவதை நீ உணரத்தான் போகிறாய். உன் வாழ்க்கையில் இழந்து விட்டவர்கள் எல்லோரும் மற்றவர்கள் சொல்லித்தானே தெரிகின்றது. ஆனால் என் குழந்தையை வாழ்க்கையில் வாழ தெரிந்தவர்கள்தான் என் குழந்தைகள். வாழ்க்கையின் உச்சத்தை அடைந்தவர்கள்தான் இன்று தெரிய வைப்பதற்கான நேர காலத்தை நான் இப்பொழுது உனக்கு புரிய வைக்கும் நேரம் வந்துவிட்டது. நீ மனதில் பட்டதையெல்லாம் மற்றவர்களின் சொல் பேச்சை கேட்டுக்கொண்டிருக்காதே. நீ என் குழந்தை, இதோ உனக்கான வாழ்க்கையை சரி பண்ணுகின்ற முயற்சி நான் இருந்து கொண்டிருக்கும் போது உனக்கு தெளிவான விடையைத்தான் தரப்போகிறேன். உனக்கு தெளிவான முடிவுரை தான் தரப்போகிறேன். எந்த ஒரு காரணத்திற்காகவும் நீ எடுத்துக்கொண்ட காரியத்திலிருந்து விலகிவிட நினைத்து கொண்டிருக்காதே. உனக்கான வெற்றியை தருவது இந்த varahi தாயால இருக்கும் பொழுது இனி எல்லாம் இங்கு நல்லதுதான் நடக்கப் போகின்றது. வாழ்வில் நம்மோடு யார் இருக்கிறார்களோ என்று பிரித்துவிட்டு போனவர்களையும் கடந்துவிட்டு போனவர்களையும் நினைத்து உன் மனம் வருந்தி கொண்டிருக்காதே. யார் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் இந்த varahi இருக்கின்றாள். இந்த varahi எனக்கு வெற்றியை தருவதற்காக வந்து கொண்டிருக்கின்றேன். நிச்சயம் வெற்றி பெறுவாய் என்ற நம்பிக்கையோடு இரு. ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.